இறைவனின் கொடையாகிய நிலமும் பண்பாடும் அதனை சார்ந்துள்ள மனிதர்களின் ஆளுமையை உருவாக்குவதில் பெரும் பங்கு ஆற்றுகின்றன. அதனால்தான் பண்பாட்டை போற்றி பாதுகாக்கும் எந்த சமூகமும் வலிமை மிக்கதாகவும் ஆற்றல் மிக்கதாகவும் அறிவு செறிந்ததாகவும் இருக்கின்றது. இத்தகைய செழுமையான பண்பாட்டுச் செறிவுகளை கொண்ட தமிழ் மண்ணின் கலைகளின் ஓர் அங்கமாக மக்களினுடைய உழைப்பின் உணர்வின் வழியாக வெளிவந்த நாட்டுப்புற பாடல்கள் இருக்கின்றன. ஆனால் இன்றைய முதலாளித்துவ சித்தாந்தத்தினாலும் மேற்கத்திய பண்பாட்டு மோகத்தாலும் சந்தை பொருளாதாரத்தினாலும் ஒற்றை வாதத்தினாலும் நம் மண்ணின் கலைகளும் பாடல்களும் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. எனவே சகோதரத்துவமும் பன்மைத்துவமும் நிறைந்த நம் மண்ணின் கலைகளை பாடல்களை மீட்டெடுக்கும் இறையாட்சி பணியின் தொடக்க புள்ளியே இந்த படைப்பு. தமிழர் பண்பாட்டு கூறுகளை இன்றும் தன்னிலே தாங்கியதாய் விளங்கும் பொங்கல் திருநாளில் திருப்பலியில் பாடக்கூடிய மண்ணின் பாடல்களாக இத்தலைமுறையினரும் இன்புறும் வண்ணம் உங்கள் கைகளில் தவழ்கின்றன இப்பாடல்கள். தமிழ் பண்பாட்டின் மீது பேரன்பு கொண்ட பல அருட்பணியாளர்களும் தோழர்களும் ஏற்கனவே எழுதி மெட்டமைத்த பாடல்களையும் சேர்த்து வெளிவரும் இத்தொகுப்பினை தமிழ் கூறும் கிறித்தவ சமூகத்திற்கு படையலாக்குகின்றோம். நம் திருப்பலியில் இப்பாடல்களை பயன்படுத்துவோம், பிறருக்கும் பகிர்வோம், மண்ணின் கலைகளை பாதுகாப்போம். இறையாட்சி மலரட்டும்.